எயிட் ஸ்டுடியோஸ் வழங்கும் லோக பத்மநாபன் இயக்கத்தில் செம்பியன் மாதேவி ஆகஸ்ட் முப்பது முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சண்முகா மருத்துவமனை, Saradha College Road, Salem.
Criminology படித்தாதான் வந்து இந்த ப்ரொஃபஷன் சூஸ் பண்ண முடியும்.
அப்படிலாம் கிடையாதுங்க. detective வேலைக்காக வேலை செய்கிறவங்க, ஒரு வீட்டு வேலை செய்கிறவங்க கூட detective ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம பண்ணுற கேஸ் நம்ம கிளைண்ட்டுக்கு எப்படி சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, அவங்களுக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கிறோம். ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கோ இல்லை வந்து ஒரு லாயர்கிட்டயோ போய் சொல்ல முடியாத விஷயத்தை வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. எதனாலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும். எல்லா விஷயத்தையுமே வந்து பப்ளிக்காக ஹேண்டில் பண்ண முடியாது.
என்ன மாதிரியான ரிஸ்க்கெல்லாம் இந்த ப்ரொஃபஷனில் இருக்குது, நீங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க மேம்?
நீ தானே இந்த கேஸ் பார்த்து கொடுத்த அப்படி இப்படின்னு வந்து ஆஃபீஸ்லாம் வந்து மிரட்டியிருக்காங்க. நிறைய ஃபோன் கால்ஸ் மூலிமா மிரட்டல் அந்த மாதிரிலாம் நிறையா வந்திருக்கு. பட் ஆனால் ரொம்ப கஷ்டம்தாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா வந்து இது ஈஸி கிடையாது.
நீங்கள் ஹேண்டில் பண்ண கேஸில் ரிஸ்க்கான ஒரு லைனை தாண்டி போயிட்டு அந்த லைன்லேருந்து திரும்ப வந்திருக்கீங்களா மேம்?
பட் ஆனால் வந்து நம்மளுக்கு போகிற இடத்தோட சூழ்நிலை தெரியாது. என்ன வேணாலும் அங்கே எனக்கு நடக்கலாம். ஸோ அதனால தான் வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் நிறையா அதுக்காகவே கற்றுக்கிட்டேன் நான்.
கன்னில் வச்சுருப்பீங்களா மேம்? I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட இன்டர்வியூவில் detective yasmin மேம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஒவ்வொரு முறையும் உங்ககிட்ட வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுற க்ரைம் ஸ்டோரிஸ் இன்னும் மற்ற கதைகள்லாம் கேட்டு போவோம். ஆனால் இந்த இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்தாலும் இந்த detective லைஃப் இது எப்படி இருக்கும், இந்த ப்ரொஃபஷன் எப்படி இருக்கும்ன்ட்டு நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ப்ரொஃபஷன் எப்படி மேம் சூஸ் பண்ணீங்க?
பெரிய பிளானிங் எல்லாம் இல்லை. எது பண்ணாலும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். எல்லோரும் பண்ணுற விஷயத்த பண்ண பிடிக்காது. அப்படி பண்ணினாலும் அதில் ஏதாச்சும் ஒரு வித்தியாசத்தை காட்டணும்னு நினைப்பேன். ஸோ நிறைய பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபைடு இருக்காது. எல்லோரும் பண்ணுறதை நம்ம பண்ணுறோம், என்ன வித்தியாசமாக இருக்குதுல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் எனக்கு இதை பற்றி, இந்த ஃபீல்டு பற்றி தெரிய வந்துச்சு. இப்படி ஒரு, அதாவது நிறைய கதைகளில் படிச்சிருக்கேன். ரியலாகவே என்னோடய கேரக்டருமே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும். பட் அது வந்து இது இப்படின்னு இதுக்குன்னு ஒரு ஃபீல்டு இருக்கு, இது ஒரு பிஸ்னஸாகவும் பண்ணிகிட்ருக்காங்க, இப்படி ஒரு சர்வீஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. என்னோடய மேரேஜ் ஆகி ஒரு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் இது ஒரு பேப்பரில் ஒரு ஆடாக பார்த்தேன். இந்த மாதிரி detective ஏஜென்சி ஃப்ரான்ச்சைசி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியும், அதுக்கு அந்த detective ஏஜென்சி இதுக்கு வந்து வேலைக்கு ஆள் வேணுங்கிற மாதிரி ஒரு ஆடு பார்த்தேன். அது பார்த்ததுக்கப்புறம் தான் இதை பற்றி தெரிய வந்துச்சு. ஓ, வித்தியாசமாக இருக்கேன்னு சொல்லிட்டு ட்ரைனிங் போனேன். அங்கே போய் வேலைக்கு இருந்தேன். நிறைய கற்றுக்கிட்டேன். ரொம்ப பிடிச்சது. ஓகே, நம்ம தேடிட்டு இருந்த ஒரு வித்தியாசமான துறை இதுதான் அப்படிங்கிறதுனால இதை சூஸ் பண்ணேன்.
என்ன படிச்சிருக்கீங்க மேம் நீங்கள்? என்ன ஏன்னா இப்போ வந்து நான் மூவிஸை பார்த்து நான் கேட்குறேன், எம்ஏ கிரிமினாலஜி கிரிமினாலஜி படித்தா தான் வந்து இந்த ப்ரொஃபஷன் சூஸ் பண்ண முடியும், இன்னும் இதுக்கான பிரத்யேக படிப்புகள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க மேம்? எப்படி இதுக்குள்ள வந்தது?
அப்படிலாம் கிடையாதுங்க. நான் வந்து இந்த ஃபீல்டுக்கு வரும்போது பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் முடிச்சிருந்தேன். என்னோட மேரேஜ் ஆகி டென் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் இது வந் இந்த ஃபீல்டுக்கு நான் வந்தேன்.
மேரேஜ் ஆகி டென் இயர்ஸ் கழிச்சு தான் ப்ரொஃபஷனுக்குள்ளேயே வந்தாங்க.
டென் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்தேன் நான். எல்எல்பி முடிச்சிருக்கேன். இப்போது இந்த ஃபீல்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்எல்பி முடித்தேன். இப்போ சைக்காலஜி படிச்சுட்டு இருக்கேன். அதுவும் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதை வந்து இதை வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட நாலேஜ்குள்ளே கொண்டு வர முடியாது. கிரிமினாலஜி படித்தா ஓகே இதில் ஃபீல்டில் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. வீட்டு வேலை செய்கிறவங்க கூட என்னோட டீமில் வேலை செய்கிறவங்க இருக்காங்க. Detective வேலைக்காக வேலை செய்கிறவங்க, ஒரு வீட்டு வேலை செய்கிறவங்க கூட detective ஒர்க் பண்ணுறாங்க. டிரைவராக இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களும் பண்ணுறாங்க. டாக்டர்ஸ் எங்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க, அட்வொகேட்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க, ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க.
நான் கூட உங்ககிட்ட ஒர்க் பண்ணலாம் மேம் பார்ட் டைமில்.
ஆமாம், உங்கள் மீடியா பர்சன்ஸ் கூட இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நாலேஜ் மட்டும் இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை. எல்லா மாதிரியும் தெரிஞ்சிருக்கணும். எல்லா மாதிரி மா நிறைய பலதரப்பட்ட கேஸ் வரும். ஸோ எது எதுக்கு யார் சூட்டபிளோ அவங்கள தான் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அதனால ஒரு இந்த படிப்பு இருக்கணும், கண்டிப்பாக படிப்பு இருக்கணும். படிப்பறிவுங்கிறத இதை நம்ம ஒரு பெரிய லெவலில் கொண்டு போகிறோம். ஒரு வேலை மட்டும் செய்கிறோம், ஒரு இதில் வந்து வேலை மட்டும் செய்கிறோங்கும் போது அது அதுக்கு சூட் ஆகுற ஆளை எடுத்துக்கிறோம். பட் வந்து நிச்சயமா வந்து இதை நிர்வகிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு படிப்பறிவு நிச்சயமா வேணும். இது இந்த இந்த படிப்பறிவு தான் அப்படிங்கிறது கிடையாது.
இல்லை மேம், என்னதான் நீங்கள் வந்து இதை ப்ரொஃபஷனலாக சூஸ் பண்ணாலும் இதை நம்மள இதில் நம்ம இந்த துறையில் நம்ம வந்து ப்ரூவ் பண்ணணும். நம்ம யாரும் நம்ம காட்டினா தான் நமக்கு அடுத்தடுத்து கேசஸ்லாம் வரும். நீங்கள் அப்படி ஃபஸ்ட்டு என்ன மேம் கேஸ் ஹேண்டில் பண்ணீங்க? உங்களுக்கு வந்து எது ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருந்துச்சு மேம் நீங்கள் தனியாக வந்து ஆரம்பிக்கும் போது?
இல்லை தனியானா இப்போ என்னோட நான் ஒர்க் பண்ண பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டீமாக நிறைய வேலை கொடுத்தாங்க. அதில் நம்ம பண்ணுற அந்த இண்டிவிஜுவலாக நம்ம சில விஷயங்கள் நம்ம ஐடியா கொடுத்துருப்போம், நிறைய பண்ணியிருப்போம். அதில் அவங்க என்னோட பாஸ் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி தனியாக அதுக்கப்புறம் அசைன்மெண்ட் கொடுக்க ஆரம்பித்தார். ஸோ அதுவுமே ரொம்ப நல்லா பண்ண ஆரம்பிக்கும் போது அதுக்கப்புறம் எனக்கு ஃப்ரான்ச்சைசி கொடுத்தாரு. ஸோ ஃப்ரான்ச்சைசி எடுத்ததுக்கப்புறமும் நிறைய கேசஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணினாலுமே நிறைய அவரோட தலையீடு இருந்ததுனால நான் வந்து அந்த ஒரு ஒன் இயர்க்கு அப்புறமே அந்த ஃப்ரான்ச்சைசிலேருந்து வெளியே வந்து தனியாக ஆரம்பித்தேன் நான். நம்ம பண்ணுற கேஸ் நம்ம கிளைண்ட்டுக்கு எப்படி சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, அவங்களுக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கிறோம். ஒருத்தவங்க வந்து அவங்களோட பிரச்சனையை வந்து நம்மக்கிட்ட ஓப்பனாக வந்து சொல்கிறாங்க. ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கோ இல்லை வந்து ஒரு லாயர்கிட்டயோ போய் சொல்ல முடியாத விஷயத்த வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. எதனாலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும். எல்லா விஷயத்தையுமே வந்து பப்ளிக்காக ஹேண்டில் பண்ண முடியாது. எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற பிரச்சனைகள் வந்து எதனால நடக்குது, அதுக்கு என்ன சொல்யூஷன், நம்ம நினைக்கிறது கரெக்டாக தப்பா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறது வந்து எல்லாத்துலேயும் சொல்லி தெரியப்படுத்தாம நமக்கு பர்சனலாக வந்து சொல்லி அவங்க நினைக்கிறது கரெக்டா, இதுக்கு இந்த முடிவு எடுக்கலாமா, ஸோ நம்ம சொன்னதுக்கப்புறம் அவங்க ஒரு வாழ்க்கையில ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டியது இருக்கும், அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியது இருக்கும். ஸோ அது யாருக்குமே தெரியாம எனக்கும் அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயமா இருந்து அவங்க அதுக்கு ஒரு சொல்யூஷன் எடுக்கிறதுக்கு எல்லா இடத்துக்கும் போக முடியாது. ஸோ அந்த மாதிரி அப்போ அவங்க அந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கையான ஒரு இடத்துல இருக்கணும். எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட கேஸ் கொடுக்க வரவங்க அவங்களுக்கு நான் கேஸ் பார்த்து கொடுத்து அவங்க அது வந்து பர்சனலாக ரொம்ப நம்மக்கிட்ட ஒரு க்ளோஸாக ஒரு பிஸ்னஸாக ஒரு யாரோட்ட வந்து சொல்கிற மாதிரி இல்லாமல் நம்ம இவங்க கிட்ட சொல்கிறோம், நம்பிக்கையாக இருக்கும், இவங்க நம்மளுக்கு இவங்கனால நம்மளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், இவங்கனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வர வராது அப்படிங்கிற மாதிரின்னு ஒரு நம்பிக்கை நம்ம கிட்ட அவங்களுக்கு வரணும். அப்படி வந்து அந்த கிளைண்ட்ஸ் அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க யாராச்சும் பிரச்சனைன்னு சொல்லும் போது அவங்க கிட்ட அது சொல்லி இவங்க கிட்ட போங்க கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வர்றது தான் எனக்கு பிஸ்னஸ்.
கிட்டத்தட்ட இப்போது detective ப்ரொஃபஷன் பார்த்தீங்கன்னா போலீஸில் எப்படி இன்டெலிஜென்ஸ் யூனிட் இருக்கோ அதே மாதிரி தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்கு வந்து அந்த சட்டங்கள்லாம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இதில் இந்த மாதிரி ரிஸ்க் நிறையா இருக்கலாம் மேம். ஸோ அந்த என்ன மாதிரியான ரிஸ்க்கெல்லாம் இந்த ப்ரொஃபஷனில் இருக்குது, நீங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க மேம்?
அது ரிஸ்க்குங்கிறது எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுதான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ இல்லை ஒரு ஒரு பப்ளிக்காக கேஸ் கொடுக்குறாங்கங்கும் போது அவங்க தைரியமாக ஒரு என்கொயரியில் இறங்க முடியும், ஃபீல்டு ஒர்க் பண்ண முடியும். ஏன்னா அந் ஒரு ஒரு ஐடி இருக்கும் அவங்கள்ட்ட, ஒரு ஐடி கார்டு இருக்கும். நான் போலீஸ் ஆஃபீஸர், நான் அட்வொகேட், என்னவா இருந்தாலும் சரி, இப்போ உங்கள் மீடியா பர்சன் பர்சன்ஸாக இருந்தாலுமே நிறையா நீங்கள் போய் எங் எங்களை மாதிரி நீங்களும் நிறைய இன்வெஸ்டிகேஷனில் இறங்குவீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இதுதான் நீங்கள் அப்படிங்கிற மாதிரியான உங்களுக்கு ஒரு ஐடி கார்டு இருக்கும். எங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா நாங்கள் வெளியே சொல்ல முடியாது. முதலாவது நான் டிடெக்டிவ்னு அப்படின்னு எங்கேயுமே சொல்ல முடியாது. ஒரு கேஸ் பார்க்க போகிறோம், போகிற இடத்துல வந்து நம்ம ஒரு விஷயத்தை என்கொயரி பண்ணுறது சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரியவும் கூடாது. இது விஷயமா நாங்கள் என்கொயரி பண்ணுறோம், ஒரு ஒரு பர்டிகுலராக ஒரு பர்சன் பற்றி என்கொயரி பண்ணுறோங்கிறது அவங்க காதுக்கும் போகக்கூடாது.
உங்களை பற்றி ஒருத்தவங்க வந்து விசாரிச்சுட்டு போனாங்கன்னு சொல்லி அவங்க காதுக்கு போகக்கூடாது.
ஆமாம், அப்படி போகும்போது தப்பு பண்ணுறவன் உஷாராயிருவான். அப்படி இல்லைன்னா நம்மளை பற்றி யார் விசாரிச்சாங்க அப்படிங்கும்போது நம்மள்ட்ட கேஸ் கொடுத்தவங்க ஏதோ ஒரு விதத்தில் விதத்தில் இவங்க தான் நம்மளை பற்றி சொல்லியிருப்பாங்கங்கிற மாதிரி அவங்க விஷயமும் இது. ஸோ நம்ம நம்மள்ட்ட கேஸ் கொடுத்தவங்களே நம்ம வெளியே காமிச்சு கொடுக்க முடியாது, நம்மளையும் காமிச்சு கொடுக்க காமிச்சிக்க முடியாது, டிடெக்டிவ்னு காமிச்சிக்க முடியாது. இதுதான் எங்கள் இங்கே இருக்கிற பெரிய ரிஸ்க்கு. ஸோ அப்படி தெரிய வரும்போது எங்களுக்கு அதில் எங்களுக்கு நிறைய ரிஸ்க் இருக்குது, நிறைய பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதுதான்.
இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி த்ரெட்ஸ்லாம் வந்திருக்கா மேம்? ஏன்னா நீங்கள் இவ்வளோ நாள் இந்த ப்ரொஃபஷனில் இருக்கீங்க.
ஆமாங்க, நிறைய வந்திருக்கு. பட் இப்போ கொஞ்ச நாளாக என்னன்னு தெரியல, வர்றதில்ல. ஃபர்ஸ்டெல்லாம் நிறைய வரும்.
என்ன மாதிரி மேம் மிரட்டுவாங்களா?
இல்லை, என்ன மாதிரி வரும்னா, இப்போ நம்மக்கிட்ட கேஸ் கொடுக்குறவங்களே இப்போ இந்த மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த லேடிஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கேஸ் கொடுத்துட்டு நம்ம அவங்க ஃபேமிலி விஷயமா கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது ஸ்டார்டிங்லேயே எனக்கு தெரியாது. நான் என்ன பண்ணுவேன்னா ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு ரிப்போர்ட்டு ரிட்டனில் ரிப்போர்ட் கொடுத்து என்னோட சைன் போட்டு சீல் வச்சு கம்பெனி சீல் வச்செல்லாம் நான் ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன்.
அ அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நம்ம ஒரு கேஸ் குடுக்குறாங்க. அதுல அவங்க நினைச்ச மாரியோ, இல்லைன்னா வந்து அ ரிப்போர்ட் வந்து அவங்களுக்கு சாதகமா, அதாவது அவங்க ஒரு விஷயத்த சந்தேகப்படுறாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹஸ்பண்ட் பத்தி சந்தேகப்படுறாங்க. நம்மள்ட்ட கேஸ் குடுக்குறாங்க. அது உண்மையாவே இருந்துச்சுங்கும்போது நாங்க அதோட எவிடன்ஸோட நாங்க குடுப்போம். இந்தந்த இடத்துக்கு போனாங்க, இவங்க கூட போனாங்க, வந்தாங்க. அந்த மாரி நம்ம டீட்டெயில்ஸ் குடுப்போம் இல்லைங்களா?
ஆ ஃபோட்டோஸ் எடுக்கலாம் மேம். ஏன்னா மூவிஸை பார்த்தா நானும் கேட்குறேன்.
ஆ ஆமாங்க. கண்டிப்பா. ஸோ அதுதானே அவங்க வந்து ஒரு இடத்துல இது பண்ண முடியும்.
ஓகே.
அ அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவங்க கிட்ட சொல்லிருவாங்க. அ நீ என்ன என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியும். நீ இந்த மாதிரிலாம் பண்ணுனேல. என்கிட்ட எல்லாமே ப்ரூஃப் இருக்கு. எனக்கு இவங்க தான் பார்த்து குடுத்தாங்க. கேஸ் பார்த்து குடுத்தாங்க.
அவங்களே உணர்ச்சி வசப்பட்டு அவங்களே உண்மையை சொல்லிடுவாங்க.
ஆமா சொல்லிருவாங்க. இத சொல்ற சொல்லும்போது யாருக்குமே கோவம் வரும் இல்லையா? அ ஸோ அவங்களோட என்ன இருந்தாலும் ஒருத்தன் ஒரு விதத்துல ஒரு இடத்துல நல்லது பண்ணாலும், ஏன்னா அவங்களோட லைஃப் சொல்யூஷனுக்காக ஒரு ஏமாத்திட்டு இருந்தவங்களோட உண்மை முகத்த நாங்க அவங்கள்ட்ட காமிக்கிறது ஒரு பக்கம் நல்ல விதமா இருந்தாலும், இன்னொரு பக்கம் அவங்கள பொறுத்தவரைக்கும் அவங்களோட பிரைவசிய தலையிடுற மாரி. அப்ப இவங்க சொல்லும்போது அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து மிரட்டுவாங்க. அ சில சமயம் கேஸ் பார்க்க போன இடத்துல கூடி பிரச்சனையாயிருக்கு. அ இந்த மாரி பிரச்சனை. இப்போ வந்து தெரிஞ்சவங்க வந்து நம்மள த்ரெட்டன் பண்ண தான் செய்வாங்க. நீ தானே இந்த கேஸ் பார்த்து குடுத்த அப்படி இப்படின்னு வந்து ஆஃபீஸ்லலாம் வந்து மிரட்டியிருக்காங்க. நெறைய ஃபோன் கால்ஸ் மூலியமா மிரட்டல் அந்த மாரிலாம் நெறையா வந்திருக்கு. நெறைய ஆக்சிடென்ட் பண்ற மாரி வர்றது, அந்த மாரிலாம் பயமுறுத்துறது அப்படிலாம் நெறைய ஸ்டார்ட்டிங்ல நடந்திருக்கு. இப்போ கொஞ்ச நாளா நாங்களும் கேர்ஃபுல்லா ரிப்போர்ட் குடுக்குறோம். அ எப்படி மெச்சூர்டா ஒரு விஷயத்த வந்து ஹேண்டில் பண்ணணுங்கிற ஒரு கவுன்சிலிங்கோட இப்ப நான் ரிப்போர்ட் குடுக்குறேன். ஒரு கேஸ் எடுக்கும்போதே அது இதோட ஒரு விஷயத்த நம்ம சொல்றதுனால அவங்க அது அவங்களோட லைஃப்க்கு எப்படி பாசிட்டிவா மாத்திக்கணும். இத நெகட்டிவா கொண்டு போகக்கூடாது. இத வந்து பாசிட்டிவா மாத்தி எப்படி லைஃப நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணுங்கிற மாரியான ஒரு ஒரு அட்வைஸோடையும், ஒரு கவுன்சிலிங்கோடையும் தான் கேஸ் எடுக்கவும் செய்றேன், குடுக்கவும் செய்றேன். ரிப்போர்ட் குடுக்கவும் செய்றேன். அதனால இப்ப அந்த மாரி பிரச்சனைகள் வரதில்ல.
மேல் வந்து இது ப்ரொஃபஷனாக சூஸ் பண்ணுறாங்கன்னா அது வேறு. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியும் பார்க்கணும், அதே சமயத்தில் உங்கள் ப்ரொஃபஷனும் பார்க்கணும். எல்லாமே ரிஸ்க்கான ப்ரொஃபஷன் வேறு சொல்கிறீங்க. எப்படி மேம் ஹேண்டில் பண்ணுறீங்க? ஏன்னா ஃபேமிலி இங்கே பேலன்ஸ் பண்ணணும், இந்த சைடு நம்ம ப்ரொஃபஷனும் பேலன்ஸ் பண்ணணும். இது எப்படி மேம் உங்களுக்கு பழகிடுச்சா? இல்லை ஃபேமிலியில் எப்படி ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணுறாங்க?
இல்ல ரொம்ப
ஹஸ்பண்ட்லாம் குழந்தைங்க இருக்காங்க, எப்படி?
இல்ல குழந்தைங்க வந்து ரொம்ப ஹேப்பி. ம் ரொம்ப ப்ரவுடா ஃபீல் பண்றாங்க. ரொம்ப ஹேப்பியா ஃபீல் பண்றாங்க. அவங்க ப்ரவுடாவும், ஹேப்பியாவும் ஃபீல் பண்றதுனால நெறைய சாக்ரிஃபைஸ் பண்றாங்க எனக்காக. எனக்கு ம் அவங்களுக்கு அது அது ஒரு இது சந்தோஷத்த குடுக்குற ஒரு விஷயமா, ஒரு அம்மாவா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க அதனால அவங்க நெறைய இப்போ இப்போ கூட நீங்க வரும்போது என்னோட டாட்டர்ட்ட பேசிட்டு இருந்தேன். ஏன்னா இப்போ அ டாட்டர்ஸ் கிட்ட இப்ப நான் இங்க வந்து ஒரு கொஞ்சம் ரொம்ப ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன் மந்த்ல இருக்க வேண்டியது இருக்கும். அப்படிங்கும்போது அவங்களோட அந்த சாப்பிடுற விஷயத்த முதல் கொண்டு எனக்கு மைண்ட்ல இருக்கும். ஏன்னா அவங்க வீக் ஆயிறக்கூடாது. நான் இருக்கும்போதே நம்ம அது அது மெனக்கெட்டு சாப்பிடுறத ரொம்ப அவாய்ட் பண்ணுவாங்க. ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதோ ஒண்ணு இப்போ ரொம்ப ஈஸியா ஆர்டர் பண்ணி அது இதுன்னு சாப்பிடுறாங்க. அது ஹெல்த் ஸ்பாயில் பண்ணிறக்கூடாது அப்படிங்கிறனால, இப்போ நீங்கள் வர அவள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா என்னென்ன வெஜிடபிள் சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி அவள் ஃபோட்டோ, நீ நிம்மதியாக இரு, நான் இங்கே நல்லதாக சாப்பிட்றேன், ஒழுங்காக சாப்பிட்ருக்கேன், என்னோட ஹெல்த்தை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான குழந்தைங்க ஒரு டச்சில் இருப்பாங்க. எப்போவுமே வந்து குழந்தைங்க வந்து ஒரு டச்சில் இருப்பாங்க. பட் ஆனால் ரொம்ப கஷ்டம்தாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா வந்து இது ஈஸி கிடையாது. ஒரு ஜென்ஸாக இருந்து பண்ணுறதுக்கும் ஒரு லேடியாக இருந்து பண்ணுறதுக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. லேடிஸ்னாலே எல்லாமே முடியும் தான், இல்லைன்னு சொல்ல. பட் நாங்கள் அதுக்கு நிறையா எங்களோட லைஃப்பில் நிறையா நிறைய விஷயங்களை வந்து விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். நாங்கள் அதில் நிறைய கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். பேலன்ஸ் பண்ணுறதுனால இப்போ ஃபேமிலி இல்லை, நம்ம ஒரு தனி ஆள் அப்படிங்கும்போது பிரச்சனை இல்லை. இல்லை இப்போ ஜென்ஸ்னால் வந்து இப்போ ஒரு இந்த ஃபீல்டில் இருக்காங்க, ஒரு காலையில் ஆஃபீஸ் போகிறாங்கன்னா அவங்க பாட்டுக்கு ஒரு வாக்கிங் போவாங்க, அவங்களோட தனிப்பட்ட எல்லா வேலையும் முடிச்சுட்டு டைனிங் டேபிளில் ஃபுட்டு இருக்கும், சாப்பிடுவாங்க, கிளம்பி ஆஃபீஸ் ஒர்க் பார்ப்பாங்க, நைட்டு போவாங்க, அவ்வளோதான் இருக்கும். நாங்கள் அப்படி இல்லை. ஃபேமிலிங்கிற ஒரு பெரிய ஒரு இதுவும் எங்ககிட்ட இருக்கும், அந்த பொறுப்பு இருக்கும், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகம் இல்லையா? ஸோ அதையும் பார்த்துக்கணும், குழந்தைங்களை கரெக்டாக வளர்த்தணும், ஃபேமிலியை கரெக்டாக கொண்டு போகணும், நம்மளும் நம்மளை சேஃப்டியாக பார்த்துக்கணும், மற்ற பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணுங்கிறது ரொம்ப ரிஸ்க்கு தான். அது அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அது எனக்கு வார்த்தையால் சொல்ல முடியல. பட் ஓகே, எனக்கு பிடிச்சிருக்கு. அது ரிஸ்க்காக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் எனக்கு நான் பிடிச்சி தானே செய்கிறேன். எனக்கு பிடிக்காம என்னை யாரும் கட்டாயப்படுத்தியெல்லாம் தள்ளலை. இதில் எனக்கு இது வேணும், எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படி சொன்னா நான் இதை நான் ரசித்து பண்ணுறதுனால எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆனால் இந்த detective ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த மேரேஜ் ப்ரொபோசல்ஸ் வரும்போது பையனை பற்றி விசாரிக்கிறதுக்கோ இல்லை பொண்ணை பற்றி விசாரிக்கிறதுக்கோ தான் இந்த பெரும்பாலும் இந்த மாதிரி கேசஸ் தான் வரும். இதை தாண்டி என்ன மாதிரியான கேசஸ்லாம் வரும்?
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி கேசஸ் வந்து அதிகமாக வரும்.
ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் தொடர்பான கேசஸ்.
ஆமாம், அது வந்து ப்ரீ மேட்ரிமோனியல், போஸ்ட் மோ மேட்ரிமோனியல் சொல்கிறோம். அந்த மாதிரி அது கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்துக்கிறது, ஒரு பையன் எப்படி பொண்ணு எப்படி அப்படிங்கிறது பார்த்துக்கிறதும், கல்யாணத்துக்கு அப்புறம் ஹஸ்பண்ட் மேலேயோ ஒய்ஃப் மேலேயோ வர சந்தேகம், இதை தாண்டி மருமக மேலே வர சந்தேகம், மாமனார் மாமியார் வந்து கொடுப்பாங்க, இல்லை மருமகன் மேலே வந்து மா ஏதாச்சும் ஒரு டவுட் இருக்கும், இல்லை தன்னோட பொண்ணு மேலேயே டவுட் இருந்து கொடுப்பாங்க. படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மேலே வெளியூரில் குழந்தைங்க படிச்சுட்டு இருப்பாங்க, அங்கே எப்படி இருக்காங்க, ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அந்த குழந்தைங்க அங்கே கரெக்டாக தான் இருக்காங்களா என்ன இதுங்கிறது பார்க்கறது. இல்லை பசங்க கூட நம்ம கூடவே இருந்தாலும் அவங்கக்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன மாற்றங்கள் ஆக்டிவிட்டீஸில் நிறையா சேஞ்ச் இருக்கும். ஸோ அந்த இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் அது சம்மந்தமாக கேஸ் கொடுக்கறது. கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இஷ்யூஸ் இருக்கும். ஒரு ஒரு எம்ப்ளாயி எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவன் முன்னாடி ஒரு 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 ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு போஸ்ட்டில் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க இதுக்கு முன்னாடி எந்த கம்பெனியில் இருந்தாங்க, எப்படி இருந்தாங்க, என்ன அவங்களோட பர்சனல் கேரக்டர் என்ன, எல்லாமே முக்கியம் இல்லையா? ஒரு கம்பெனிக்குள்ளே ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அதெல்லாமும் முக்கியம். ஸோ அந்த எம்ப்ளாயி வெரிஃபிகேஷன் அந்த மாதிரி இருக்கும். இல்லை ஒரு பார்ட்னர் சூஸ் பண்ணணும், லைஃப் பார்ட்னர் மாதிரி கம்பெனி பார்ட்னரும் ரொம்ப முக்கியம். அது அதை வச்சு தான் இந்த கம்பெனியோட க்ரோத் இருக்குது.
அதுக்கு அந்த நம்ம எடுக்கிற பார்ட்னர் கரெக்டா அப்படிங்கிற மாதிரி, அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணுறது இருக்கும். ஃபேமிலிக்குள்ளே எத்தனையோ இஷ்யூஸ் இருக்கும். என்னமோ நம்மளுக்கே தெரியாமல் எவ்வளவோ நம்மளுக்கே தெரியாமல் எத்தனையோ துரோகங்கள் நம்மளுக்கு நடக்கும். ஸோ அது எப்படி நடக்குது, எங்கே நடக்குது, யார் இதை பண்ணுறாங்க, சொல்லிட்டே போகலாங்க. ஒரு ஒரு மனுஷனுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கும். ஒரு சாதாரணமாக இருப்பாங்க, என்னை யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்குது மேடம், என்ன இதுன்னு சொல்லி தெரியல அப்படி சொல்லி வந்து கேஸ் கொடுப்பாங்க. யாருன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி கேஸ் கொடுக்குறவங்க, என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி கேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு நாங்கள் பாடி கார்டு மாதிரி அவங்கள சுற்றி என்ன நடக்குதுங்கிறத அப்சர்வ் பண்ணுறதுக்கு எங்கிட்ட கேஸ் கொடுத்தவங்களையே நாங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கும். அவங்கள பற்றி சந்தேகமாக இருக்குது, இவங்கள பற்றி சந்தேகமாக இருக்குது, அவங்கள அவங்களுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கறத மீறி என்னை சுற்றி என்ன நடக்குது அதை பார்த்து சொல்லுங்க அப்படிங்கும்போது நாங்கள் அவங்களையே ஃபாலோ பண்ணுவோம். கேஸ் யார் கொடுத்தாங்களோ அவங்களே ஃபாலோ பண்ணி அவங்கள சுற்றி என்ன நடக்குதுங்கிறத அப்சர்வ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நிறையா கேசஸ் வருங்க.
இதை தாண்டி இப்போது சி மூவிக்கெல்லாம் பார்த்துருக்கேன். என்ன சொல்கிறது, ஒரு கம்பெனிக்குள்ளே அவன் யாரு யாருக்கு தெரியாமல் ரிஸ்க் எடுத்து உள்ளார போயிட்டு டாக்குமெண்ட்ஸில் எடுக்கிறது, எடுத்து கரெக்டாக இருக்கா செக் பண்ணுறது, இந்த மாதிரி மூவிஸ் வழியாக பார்த்து தான் நான் கேட்டிருக்கேன். இந்த மாதிரிலாம் நடக்குமா மேம்?
இல்லை, இப்போ வந்து உங்கள்கிட்ட எல்லாமே நான் ஓப்பனாக சொல்ல முடியாது. எங்கிட்ட ஏன்னா சிலதெல்லாம் கம்பெனி ரகசியம், ரகசியத்தை எல்லாத்தையுமே உடைக்க முடியாது.
அதாவது சரி,
சில கேசஸ்க்கு தேவை, ஆமாம், எல்லா மாதிரி ரிஸ்க்கும் நாங்கள் எடுப்போம்.
ரிஸ்க் எடுத்து அப்போ அவங்க பிளேஸுக்கு போய்
பட் அது எந்த அளவுக்கு நியாயம் அப்படிங்கிறத பொறுத்து, நம்மள்ட்ட கேஸ் கொடுக்க வரவங்களுக்கு வந்து அது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தவனோட கம்பெனியோட இதை ரகசியத்தை வந்து திருடி கொடுக்கறது அந்த மாதிரி. ஸோ எத்திக்ஸ் ஒன்று இருக்குது, எனக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்குது, அதை தாண்டவே மாட்டேன்.
ஒர்க் எத்திக்ஸ்னு ஒன்று இருக்கும்.
அது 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 க்ராஸ் பண்ணாமல் நான் ரொம்ப பார்த்துப்பேன். பட் ஒருத்தவங்களுக்கு வந்து இதுதான் சொல்யூஷன், அதனால அவங்களுக்கு நல்லது நடக்கும், அது நியாயமானது அப்படிங்கும்போது எந்த லெவலில் இறங்கியும் கேஸ் பார்த்து கொடுக்குறேன்.
இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்லாம் பார்த்தீங்கன்னா விசாரிக்கும் போது அது வந்து அவங்களுடைய ப்ரைவேட் லைஃபாக இருக்கும். அது நம்ம போய் இது பண்ணால் அவங்க என்ன நினைப்பாங்க, இது என் பர்சனல் லைஃப்ன்ற மாதிரி தான் அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஹேண்டில் பண்ணும்போது அந்த இடத்துல கொஞ்சம் கஷ்டமாக தானே மேம் இருக்கும்.
ஆமாங்க, நியாயம் இல்லாத விஷயத்துக்கு வந்து அது அவங்களோட பர்சனல் தான். பட் எங்கள்கிட்ட கேஸ் கொடுத்தவங்க அவங்களோட லைஃப் பார்ட்னர் இல்லையா? ஸோ அது இவங்களோட பர்சனல் தானே. அவரு ஓ எங்கள்கிட்ட கேஸ் கொடுத்தவங்களோட பர்சனல் தான், யாரை பற்றி கேஸ் கொடுக்குறாங்களோ அது இவங்களோட பர்சனல். ஸோ நாங்கள் அதில் வந்து அந்த எத்திக்ஸ் பார்க்குறோம், அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை பார்க்குறோம். அதில் அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குது. ஏமாந்தே அவங்களோட பர்சனல்னா அப்போது அவங்க ஒரு லைஃப்குள்ளே இருக்கிறாங்க, அவங்க வந்து இவங்ககிட்ட அது ஓப்பனாக சொல்லலாம். சொல்லாமல் ஒருத்தவங்களை ஏமாத்தியே வாழ்கிறாங்க, நம்மக்கிட்ட கேஸ் கொடுக்குறவங்க ரொம்ப ஜென்யூனான ஆள் அப்படிங்கும்போது நம்ம அந் என்னன்னு சொல்கிறதுல தப்பு இல்லைங்கிறது எங்கள் தரப்பு நியாயமா நாங்க நினைக்கிறோம்.
இல்லை, இப்போ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து சில கேசஸ்லாம் நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுட்டு இல்லை இது நான் எடுக்கல, இது எனக்கு வேணான்னு சொல்லி அந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணுற கேசஸ்லாம் இருக்கும்.
ம். அந்த மாதிரி நிறைய கேஸ் இருக்கு, நிறைய கேஸ் இருக்கு. அது சொல்றேன் இல்லையா, அப்ப எனக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்கு. அது தாண்டுற மாதிரியோ அதை டச் பண்ற மாதிரியோ இருக்கிற கேஸ் நான் எடுக்கிறது இல்லை.
இதை தாண்டி இப்போ டிடெக்டிவ்னா ஒருத்தவங்க வந்து detective வச்சு விசாரிக்கிறாங்கன்னா இவங்களாம் ஓரளவுக்கு ஹை கிளாஸ் பீப்புள் மட்டும் தான் அவங்கள ரீச் பண்ண முடியும். ஐ மீன் என்ன சொல்கிறது, detective வச்சு பண்ணணும்னா அது கொஞ்சம் இதாகும்னு சொல்கிறாங்களா. அதை தாண்டி மிடில் கிளாஸ் பீப்புளும் வந்து
இல்ல, வருத்தமான விஷயம்தான், அது உண்மைதான். உம் ஏன்னா ஒரு ஹை கிளாஸ் பீப்புள் மட்டும் வர்றதை தாண்டி இப்போ அப்பர் மிடில் கிளாஸ் வராங்க. ஏன்னா வேற வழி இல்லை. அவங்க ஒரு செலவுல இது ஒரு செலவா நினைச்சு பண்ணும். எவ்வளவு நாள் அவங்க வந்து ஒரு விஷயம் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு மன உளைச்சலோட அப்படியே வாழ்ந்துட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? ஒரு சொல்யூஷன் வேணும்னா அவங்க வந்துதான் ஆகணும். ஏன்னா இது ஒரு கேஸ் பாக்குறதுக்கு எங்களுக்கு செலவு ஆகதான் செய்யும். இது வந்து ஆமா, நிறைய இதுல செலவு செலவுங்கிறது தவிர்க்கவே முடியாது.
நம்ம ட்ராவல் பண்ணணும் போகணும்.
அந்த செலவை நான் பண்ண முடியாது. எனக்கு வந்து யாருக்கு தேவையோ அவங்களுக்கு அவசியப்படுறவங்க தான் அந்த அந்த செலவை ஏத்துக்கணும். அப்படிங்கறதுனால எல்லாருனாலையும் முடியாதுதான். முக்கியம் அப்படிங்கிறவங்க வந்து வாழ்க்கையில இதுவும் ஒரு செலவா நினைச்சு பண்ண வேண்டியதுதான்.
நீங்கள் வந்து ப்ரொஃபஷனலாக இதை சூஸ் பண்ணி உள்ளார வந்துட்டீங்க. இன்றைக்கி இருக்க யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இன்ஜினியரிங் முடித்தவங்க கூட என்ன ப்ரொஃபஷன் சூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தடுமாறிட்டு இருக்காங்க. இப்போ சில பேர் இந்த மாதிரி என்ன சொல்கிறது, போலீஸ்க்கு ட்ரை பண்ணுவாங்க. சில பேர் வந்து இன்வெஸ்டிகேஷன் ரிலேட்டடாக ஏதாச்சும் ஒர்க் போகணுன்னு ஆசைப்படுவாங்க. சில பேர் detective ஆகணும்னு கூட தாட்ஸ் இருக்கும். ஸோ அவங்க இந்த ப்ரொஃபஷனை சூஸ் பண்ணி உள்ளார இருந்தாங்கன்னா இந்த ஃபீல்டில் எப்படி அவங்க ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், ஸோ எந்த அளவுக்கு இந்த ப்ரொஃபஷன் வந்து ஒரு நல்ல ப்ரொஃபஷன் நீங்கள் சொல்லுவீங்க இப்போ அடுத்து வர ஜென்ரேஷன்?
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் வந்து இது சொல்லணும்னா வந்து இது ஒரு நல்ல ப்ரொஃபஷன் தான், அதுல வந்து சந்தேகமே கிடையாது. பட் அதுக்குண்டான அங்கீகாரம் எங்களுக்கு வந்து நம்மளோட சட்டப்படி நம்ம இந்தியாவில் டிடெ இப்போ ஃபாரின்லாம் வந்து detective வந்து டிபார்ட்மெண்ட்டோட வந்து டைப் பண்ணி பண்ணுவாங்க. டிபார்ட்மெண்ட்லேயே வந்து detective ஓட சப்போர்ட் எடுத்துப்பாங்க. அவங்கள்ட்ட கேஸ் கொடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவாங்க. பட் நம்மளோட இதில் வந்து நம்ம பேசின மாதிரி தான், ஒருத்தரோட பர்சனலில் வந்து தலையிடுறதுக்கு நம்மளுக்கு உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆங்கிளில் ஒரு சட்டம் இருக்கிறதுனால எங்களுக்கு சட்டப்படி வந்து எங்களுக்கு எந்த ஒரு பெரிய அங்கீகாரமும் கிடையாது. எங்களோட சர்வீஸ் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு தேவைப்படும், ஒரு அட்வொகேட்க்கு தேவைப்படும், ஜட்ஜஸ் ஃபேமிலிக்கே நிறைய கேஸ் பார்த்து இப்போ கூடி பார்த்துட்டு இருக்கேன், நிறைய கேஸ் பார்க்குறேன், தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. எல்லா தரப்பு மக்களுக்கும் எங்களோட சர்வீஸ் தேவைப்படும். பிஸ்னஸ் பீப்புளுக்கு, ஒரு சாதாரணமான ஆட்களுக்கு, ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோம், பொண்ணையோ பையனையோ கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ அந்த பையன் எப்படி எப்படிப்பட்ட பையன், அந்த பொண்ணு எப்படி, இதெல்லாம் நியாயமானது தானே. ஸோ இது எல்லாமே நாங்கள் எல்லாருக்கும் பண்ணி கொடுக்குறோம். பட் சட்டப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்க ஏன் இன்னொருத்தவங்களோட பர்சனலை தலையிடுறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வரும்.
அ அப்படி இப்படி இருக்கிற ஒரு சட்டத்துல இருக்கிற மாரியான விஷயத்த நான் சப்போர்ட் பண்ணி எல்லாரும் நீங்க இந்த ஃபீல்டுக்கு வாங்கன்னு நான் சொல்ல முடியாது. அவங்கவங்களோட என் நான் வந்து இத முழுக்க முழுக்க பணத்துக்காக இந்த ஃபீல்டுக்கு நிச்சயமா வரல.
பேஷன் அந்த மாதிரி சில பேருக்கு இருக்கும்.
ஆமா. எனக்கு வந்து அம் சம்பாரிக்கிறதுக்கு உண்டான சோர்சஸ் நெறைய இருக்கு. எனக்கு நெறைய பிசினஸும் இருக்கு. இது இதுல வர இதுல செலவாகிற பணம் வந்து நியாயமா ஒரு கேஸ்க்கு எவ்வளோ செலவாகுமோ, எங்களோட ரிஸ்க் என்னவோ, அதுக்கு என்னென்ன செலவாகுதோ, அத நான் என் கிளையண்ட் கிட்ட இந்த இந்த இப்படி செலவாகும்னு சொல்லி தான் நாங்க ஃபீஸா வாங்கிக்கிறோமே தவிர, அவங்க அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்றதுக்கு உண்டான செலவ தான் நாங்க வந்து ஃபீஸா வாங்குறோம். எல்லாருமே அப்படி வந்து பண்ணுவாங்களான்னு சொல்லி எனக்கு தெரியாது. அ ஸோ இது வந்து ஒரு ஃபியூச்சர் நான் சர்வீஸ் மாரி. ஸோ என்னோட இதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு இது ரொம்ப புடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப பேஷனா இருக்கு. இது வந்து இது நான் ரொம்ப ரசிச்சு, ரொம்ப ரொம்ப லவ் பண்ணி பண்றேன். இந்த ஃபீல்டு வந்து எனக்கு ஒரு ஃபுல் ஃபுல் ஸ்டாப் மாரி. எவ்வளவோ தேடி தேடி போன பிஸ்னஸ்ல எவ்வளோ பிஸ்னஸ்ன்னு பணம் சம்பாதிக்கிறதுக்கு நெறைய வச்சிருந்தாலும், ஸோ ஒரு ஃபீல்டுல வந்து இது வந்து எனக்கு ஓகே. இது எனக்கு எனக்கு இது ரொம்ப புடிச்சிருக்கு. ஸோ நான் லா கூடி முடிச்சேன். எல்எல்பி முடிச்சது வந்து எதுக்காகன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கோர்ட்ல போய் பிராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக முடிச்சாலுமே, எனக்கு அத அத தாண்டி அத விட ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து எனக்கு இந்த ஃபீல்ட்ல இருக்கு. அதனால ஓகே. இது நம்ம இது என் இது ஏன்னா இதுல ரொம்ப ரிஸ்க் இருக்கு. ஸோ அந்த ரிஸ்க்க மீறி நான் வந்து ஏதோ ஒண்ணு இந்த சொசைட்டிக்கு பண்றேன். என்கிட்ட வரவங்களுக்கு ஏதோ ஒண்ணு நல்லது பண்றேன். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு ஒரு அ மன ரீதியா ஒ ப்ராப்ளம் இல்ல உடல் ரீதியா ப்ராப்ளம்னா டாக்டர் இருக்காங்க. போய் ஓப்பனா சொல்ல முடியும். எனக்கு இந்த பிரச்சனை அப்படி சொல்லி அதுக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியும். இல்ல ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது, சொத்து தகராறு நடக்குது, இல்ல யாரோ எ வேற வேற மாரியான சீட்டிங் நடக்குதுன்னா அவங்க ஒரு கோர்ட்டுக்கு போக முடியும். ஒரு அட்வொகேட் கிட்ட போக முடியும். இல்ல யாராச்சும் வந்து ஒரு அவங்களுக்கு வந்து அப்யூஸ் பண்றாங்க, நெறைய பிரச்சனைகள் குடுக்குறாங்கன்னா, ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் குடுக்க முடியும். எல்லாமே பண்ண முடியும். ஆனா என்ன நடக்குதுன்னே தெரியாதவங்களுக்கு வந்து சொல்யூஷன் அப்படி குடுக்கறக்கு நாங்க மட்டும் தான் இருக்கோம். அது வந்து எனக்கு வந்து ரொம்ப ப்ரவுடா அந்த மாரி சர்வீஸ் குடுக்கறக்கு இருக்கு. அ மத்தவங்கலாம் அதே மைண்ட் செட்டப்ல ஓகே நம்ம போறோம். ஏன்னா இதுல ரிஸ்க் ரொம்ப அதிகம். இதுக்கு வந்து ஒரு நேரம் காலம் கிடையாது. இந்த டைம்ல ஸ்டார்ட் பண்ணுவோம், இந்த டைம்ல முடிச்சுருவோம் அப்படின்னு இல்ல. எங்களுக்கு ஒரு பிரேக் கிடையாது. ஒரு கேஸ்க்கு எந்த ஆமா.
பர்டிகுலர் கேஸ் வந்து வெளியே போகிறாங்கன்னா நம்ம அதே டைமில் வெளியே போகணும்.
ஒரு கேஸ்க்கு வந்து எந்த டைம் தேவைப்படுதோ அந்த டைம் தான்.
அன் டைம் நைட்டு போகிறதா இருந்தாலும் ட்ராவல் பண்ணி ரொம்ப தூரம் போகிறதாலும் போய் தான் ஆகணும்.
நிச்சயமா. ஆமா. ஸோ நான் அது எங்க வேணாலும் எப் என்னவா வேணாலும் போகறதுக்கு ரெடியா இருக்கணும். அதுவும் ஒண்ணு இருக்கு.
மேம், இந்த கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணிலாம் சில டைம் நம்ம நம்ம ஐடென்டிட்டியை காட்டிக்காமல், இப்போ இப்போ நம்ம நேம் வந்து ஒரு நேம் இருக்கும். நம்ம அந்த இடத்துக்கு போகும்போது நம்ம ஐடென்டிட்டி நம்ம ஃபிசிக்கலாவோ இல்லை வந்து நம்ம மீன் என்ன சொல்கிறது அஃபிஷியலாக நம்ம நேமையோ
ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த இதுல வந்து யாஸ்மின், அது போக ஒரு ரெண்டு, மூணு பேர் அப்படிங்கிற மாரியான ஒரு ஸ்டேஜ் இருந்துச்சுங்க. அப்போ கெட் என்ன வந்து யாருக்கும் பெருசா தெரியாது. அ ஸோ நான் கேஸ் பார்க்க போம்போது Getup Change எல்லாம் இருந்துச்சு தான். பட் இப்போ அப்படி இல்ல. நான் எங்க போனாலும் ஆமா.
எக்ஸ்போஸ் ஆகிட்டீங்க மீடியாவில்.
இல்ல நான் வந்து ஒண்ணுமே இல்ல. நான் ஃபர்தா போட்டுட்டு வெறும் கண்ணு தெரியிற மாரி போனா கூடயுமே என்ன கண்டுபிடிக்கிறாங்க. சீரியஸா கண்டுபிடிக்கிறாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அது.
அந்த அளவுக்கு என் முகம் வந்து எல்லாத்துக்கும் பதிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். எங்க போனாலுமே க என்னோட வாய்ஸ் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால வந்து ஆனா அப்போ நான் தான் போய் கேஸ் பார்க்கணுங்கிற கட்டாயம் இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை. ஏன்னா இது ஒரு பெரிய டீமா உருவாகிருச்சு. எந்த ஊர் எந்த கண்ட்ரியில வேணாலும் என்னால் கேஸ் பார்க்க முடியும். எல்லா இடத்துலையும் எனக்கு சப்போர்ட் இருக்காங்க, ஆட்கள் இருக்காங்க. அதனால எனக்கு வந்து நான் போய் இந்த Getup Change பண்ணி பார்க்கணும்னு இல்லை. பட் ஸ்டில் இப்போவுமே நான் கேஸ் பார்க்க போறேன். எப்படின்னா, நான் யாஸ்மினா நான் நிறைய இடத்துக்கு போவேன் வருவேன். ஸோ அங்கே ஒரு பிரச்சனை இருக்குன்னா இதே யாஸ்மினா போயே கூடி ஒரு இடத்த அப்சர்வ் பண்ணிட்டு வரணும் ஒரு இடத்துல.
ஏன்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல எதுக்காக வராங்க.
ஆமா, நான் ஆமா அப்படியே கேஸ் பார்த்துட்டு தான் இருக்கேன். இப்போ வரைக்கும் நான் கேஸ் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஒரு யாஸ்மின் மேம் எங்கேயாச்சும் பப்ளிக் பிளேஸில் பார்த்தா கொஞ்சம் அலர்ட்டாக தான் இருக்கு.
ஆமா, நிறைய பேர் வந்து அதுக்காக பயந்துப்பாங்க, ஐயோ இவங்க ஏதோ கேஸ் விஷயமா வந்திருக்காங்க. அப்படி இல்லை, எனக்கு வந்து ஒரு மால் போகணுன்னா எனக்கு எனக்கு நானும் போய் சாதாரணமான மனுஷங்களா பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். எனக்கும் சினிமா தேட்டர் போகணும், நானும் என் குழந்தைங்களை அங்கே இங்கே கூட்டு போகணும். ஸோ அதுக்காக போகிற இடமெல்லாம் கேஸ் பார்க்க போறேன்னு அர்த்தம் இல்லை. பட் அந்த மாதிரி கேஸ் பார்க்க வேண்டிய அவசியத்துக்கும் அப்படி போகிறதும் உண்டு.
எத்தனை வருஷமா இந்த ப்ரொஃபஷன் இப்போ கடந்து வரீங்க?
தேர்ட்டீன் இயர்ஸ் முடிஞ்சுச்சு.
எயிட் இயர்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போது எண்டில் ஒரே ஒரு கொஷின் மட்டும் கேட்டுக்கிறேன். நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் ஹேண்டில் பண்ண கேஸில் ரிஸ்க்கான ஒரு லைனை தாண்டி போயிட்டு அந்த லைன்லேருந்து திரும்ப வந்திருக்கீங்களா மேம்? ஏதாச்சும் ஒரு வெளியிடங்களையோ ஏதாச்சும் ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு கேஸை பற்றி போகும்போது
ஆ இருக்குங்க, நிறைய இருக்கு. ஏன்னா சில சமயம் இல்லை அப்படி எனக்கு சொல்ல முடியல, எனக்கு வந்து குறிப்பாக சொல்ல முடியல.
ஏதாச்சும் ஒன்று ஷேர் பண்ணிக்கோங்க மேம்.
பட் வந்து நிறைய நடந்திருக்கு. ஏன்னா நிறைய ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு கேஸ் பார்க்க போய் கேஸ் பார்க்க போயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நான் மாட்டினதில்லை, இது வரைக்கும் அப்படி மாட்டினதில்லை. பட் ஆனால் வந்து நம்மளுக்கு போகிற இடத்தோட சூழ்நிலை தெரியாது, அங்கே என்ன நடக்குங்கிறது தெரியாது, அது எந்த மாதிரி இருக்குங்கிறது தெரியாது. ஏன்னா நாங்கள் எங்கே போகிறோன்னே எங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஏன்னா நிறைய இடத்துக்கு தனியாக ட்ராவல் பண்ணி போயிருக்கேன். ஒரு கேஸ் விஷயமா போகும்போது தனியாக போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தவங்களை ஃபாலோ பண்ணிட்டு போவோம். அவங்க வந்து ரொ ஒரு குறிப்பிட்ட ஒரு இடம் இல்லாமல் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணியெல்லாம் போவாங்க. அப்போது டூ வீலர்லாம் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா காடு, அந்த இடத்துல யா என்ன வேணாலும் அங்கே எனக்கு நடக்கலாம். அந்த ஒரு பயம் மனசுக்குள்ளே இருக்க தான் செய்யும். ஸோ அதனால தான் வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் நிறையா அதுக்காகவே கற்றுக்கிட்டேன் நான்.
கன்னில் வச்சுருக்கீங்களா மேம்?
இல்லை, கன் இல்லை, ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் நான். பட் என்னன்னா இந்த செல்ஃப் டிஃபென்ஸை தாண்டி மனசுல வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நான் வெளியே வந்துடுவேன், தப்பிச்சிருவேன். எங்கேயுமே வந்து என்னால் எஸ்கேப் ஆக முடியுங்கிற ஒரு ஒரு அபரீதமான ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்கு. எச்சரிக்கை உணர்வு இருக்கும், பயம் இருக்காது. எங்க இருந்தாலும் நம்ம போல்டா தப்பிச்சிருவோம். அப்ப அந்த அந்த ஒரு இதோட நிறைய இதுவும் பார்த்துருக்கேன், ட்ராவல் பண்ணியிருக்கேன்.
இப்போது நீங்கள் வந்து இப்போது யாஸ்மின் மேம் இப்போ தமிழ்நாடு, இந்தியா இதை தாண்டி எங்கேயாச்சும் ஃபாரின் கண்ட்ரிஸும் போயிட்டு இன்வெஸ்டிகேஷனாக பண்ணிருக்கீங்களா?
ஃபாரின்ல வந்து இது வரைக்கும் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு ஃபிஃப்டி கேசஸாவது பார்த்துருக்கோம். நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். பட் நான் போனதில்லை, நான் போனதில்லை.
நீங்கள் அங்கேயும் ட்ராவல் பண்ணி போகிறேன், நீங்கள் போனது இல்லை. ஓகே,
நம்ம டீம்லேருந்து போவாங்க, இல்லை அங்கே இருப்பாங்க. நம்ம ஃப்ரீலான்சர்ஸ் நிறைய பேர். ஸோ ரெகுலராக ஒர்க் பண்ணுறவங்க இல்லை, அவங்க அவங்கவுங்க வேலையில் இருப்பாங்க. நம்மளுக்கு தேவைப்படும் போது அந்த பர்டிகுலர் டேஸ் வந்து நம்மளுக்காக ஃப்ரீ பண்ணி அவங்க வேலை செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி பண்ணியிருக்காங்க. நான் ட்ராவல் பண்ணி போனதில்லை.
detective ப்ரொஃபஷனை
நான் இந்தியாவில் வந்து மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் ட்ராவல் பண்ணி கேஸ் பார்த்துருக்கேன். பட் அப்ராடில் போய் நான் கேஸ் போய் பார்க்கறதுக்காக போக வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கல. ஏன்னா எனக்கு அப்படி ஒரு டீம் இருக்குது, அதனால அந்த அவசியம் ஏற்படலை இது வரைக்கும். ஏற்பட்டால் போவேன்.
இவ்வளோ நேரம் டைம் ஒதுக்கி உங்கள் detective ப்ரொஃபஷனை பற்றியும், ஏன்னா இந்த இன்டர்வியூ மூலிமா வந்து நிறைய பேர் வந்து இந்த ப்ரொஃபஷனை பற்றி நல்லா தெரிஞ்சிக்கலாம். நேரம் ஒதுக்கி பல தகவலை ஷேர் பண்ணீங்க. Thank you for time ma'am.
Thank you.
Eight studios வழங்கும் லோக பத்மநாபன் இயக்கத்தில் செம்பியன் மாதேவி ஆகஸ்ட் முப்பது முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சண்முகா மருத்துவமனை, சாரதா காலேஜ் ரோட், சேலம்.